ஏ அம்மா ஏன்
என்ன பண்ணிட்டு இருக்க? பாண்டிவேலு வந்துட்டனே, சீக்கிரமா வானே கடா வெட்டுக்கு.
ஐயா கூப்பிடுறாரு, வாங்க.
ஓ, இங்க அவசரம் தெரியாம இது வேற.
சார், பெல்ட் போடல.
பெல்ட் சின்ன பிள்ளைந்தே போடல சார், ஆல்வேஸ் அண்ணாக்கர் தான்.
சீட் பெல்ட் போடணும்.
அப்படி ஒண்ணு இருக்கு.
லைசன்ஸ், இன்சூரன்ஸ், ஆர்சி தாங்க.
லைசன்ஸ், இன்சூரன்ஸ், ஆர்சி கொடுத்து நாங்க என்ன பண்றது?
ஆ?
ம் ம் சார் பார்த்துட்டு கொடுத்துருங்க.
கார் முன்னாடி பம்பர் போடக்கூடாது. இது என்ன?
அதுவா சார், டிம்பர்ல வேலை பார்க்கும்போது பம்பர்ல கிடைச்சது, டெம்பரா இருக்குன்னு வச்சுக்கிட்டேன். கலட்ட மனசு இல்ல சார், நானா சமக்கிறேன். விட்டு தெரிஞ்சிருமோ?
இன்சூரன்ஸ் முடிஞ்சு போயிருக்கு.
நான் இருக்க பவுசுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் எதுக்கு சார்? பாருங்க சார்.
இன்சூரன்ஸை ரெனியூ பண்ணிட்டு பம்பரு, எல்இடி, ஹார்ன் எல்லாத்தையும் கழட்டிட்டு அப்புறமா நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம்.
ஏன் டயர் கூட கழட்டிடுங்க, மொத்தமா முடியட்டும்.
ஏட்டையா பார்த்துக்கோங்க.
ஓகே சார், கழட்டிடலாம் சார். எத்தனை நம்ம பானார் போகிறது தெரியலையே. லைட்டை மாட்ட சொன்னா லைட் ஹவுஸ் மாட்டி வச்சிருக்காங்க.
ஏண்டா எது கம்பி எது அவன்டே தெரியலையே. அவன் தான் அதிகமா வளையறான், கம்பி வளைய மாட்டேங்குதப்பா. தம்பி என்ன கலட்ட சொன்னா அப்படியே தடவிக்கிட்டு இருக்க.
புரியா
சே, அவமானப்படுத்திட்டானப்பா. யாரு? நாங்க என்ன பண்றோம்? எங்களைத்தான் எல்லாம் ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான். இங்க ஒருத்தன் அடுப்பு கறியை போட்டு ஆத்திக்கிட்டு இருக்கான், கறி கஞ்சியா?
கரிங்கஞ்சியா?
தப்பு.
இந்தாங்க பைக் சாவி. ரொம்ப நாளாச்சு. இந்த தூக்குச்சட்டி கரிங்கஞ்சி நெப்பி நெப்பி ஃபுல்லா. உங்களுக்கு சாவி, எனக்கு கறி.
ஏன் தூக்கு தெரியுமா? அது தூக்கு சட்டிடா.
வண்டி எடுக்க வருவீங்களே.
வாங்கடா.
மாப்பிள ஒரு வீலிங்க போட்டு
டேய், வீலிங் வேணுமா கறி கஞ்சி வேணுமா?
கறிக்கஞ்சி, கறிக்கஞ்சி,
ஏய், நிப்பாட்டு நிப்பாட்டு. வந்ததே ட்ரிபிள்ஸ், என்ன கோரஸ்?
கறிக்கஞ்சி, கறிக்கஞ்சி சாப்பிட போறோம்.
ஓஹோ, ஐயா கூப்பிடுறாரு, ஓரமா வாங்க.
கறி கஞ்சி ஆறி சார். நீங்களா?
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 என்ன எக்கோ? You go.
மாப்ள நீ போ மாப்ள, நான் பாத்துக்கிறேன்.
வந்தாவுல குறைய ஆ.
இங்க வாங்க. நீங்க பண்ண தப்பு, ஹெல்மெட் போடல, pillion helmet, triples, dangerous driving, over speed, number plate, silence alteration.
ஆ. ஆத்தி எத்தனை?
இது என்ன நம்பர் பிளேட்ல பாஸ்ன்னு போட்டிருக்கீங்க?
சார், எங்க பங்காளியா ஊருக்கே பாஸ். அதான் எண்பது ஐம்பத்தஞ்சு பாஸ் எழுதிருக்கோம்.
போலயே.
அதுக்கு பேரே சைலன்சரு. அதை இவ்வளவு சத்தமா மாத்தி ஓட்டலாமா நீங்க?
ஹலோ.
அண்ணே, பாதி பந்தி முடிஞ்சிருச்சுனே.
யோ, இங்க வண்டியை புடிச்சிட்டாங்கய்யா.
பஸ்ஸா புடிச்சாச்சும் பறந்து வானே.
ஆ, பஸ்ஸா? ஏய், எங்கடா பஸ்?
மாப்ள, பாண்டிவேல் பஸ் அந்த நிக்குது மாப்ள.
அங்க இருக்க. ஏய், வாப்பா வாப்பா வாப்பா.
சீக்கிரம் வாயா.
ஏ பங்காளி, வேட்டி அவர போதியா?
அப்பா எப்படி தப்பிச்சோம் பாத்தியா? நாங்கெல்லாம் டிக்கெட் எடுக்காத குரூப்புடா. ஓடு ஓடு, உள்ள போகாத அசிங்க, படியில இல்ல. ஏய், நாங்கெல்லாம் படியிலேயே பல்ட்டியே போறோம்டா. ஆத்தாடி, என்ன இழு.
ஏ தம்பி ஏறி வாப்பா.
ஏய் கிழவி, உன் வேலையை பாரு. ஏய், ஆத்தாடி, வேலையை காமிச்சிட்டால.
ஹலோ ஹலோ,
டவர் கிடைக்கல, நாலு மணிக்கு வாங்க.
ஐயா கூப்பிடுறாரு வாங்க.
ஐயாவா?
மகாபிரபு, நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா?
சுத்தம்.
சுத்தம்.
போலீஸ் பாத்துக்குருவாங்க.
இன்னும் என்னன்னு கேட்க போறாரோ?
படிக்கட்டில் நின்றுட்டு வர்றது ஆபத்தானது, சட்டப்படி தப்பானது.
எங்களுக்கும் தெரியும் சார்.
என்னத்த சொன்னாலும் கேட்காம படியிலேயே வருவோம்னு ஒத்த காலில் நிக்கிறாங்கப்பா.
இது என்ன கிளவி? ஏய் ஓட்டு கிளவியா குளவியான்ட்டு தெரியலையே, முடிச்சு விட்டாங்கடா மொத்தம்.
இவங்களை புடிச்சு போங்க சார். ஏய், நீங்களும் அப்படி தொங்கி போக கூடாதுடா.
ஹலோ, ஏய் உன் கறி கஞ்சியே வேணாம்டா, கறி கஞ்சியே வேணாம்டா, நடந்தே விடுவோம்டா.
கறிகஞ்சியே காலியா போச்சுனே.
சோ என்னதான் சார் பிரச்சனை? டூ வீலர்ல போக விட மாட்டேங்கிறீங்க, கார்ல, பைக்ல, பஸ்ல போக விட மாட்டேங்கிறீங்க, தெருவில் நடந்தும் போக கூடாதா?
ரோட்டை பாருங்க, சாலையை கடக்கும்போது ரெண்டு பக்கமும் பார்த்து போகணும். இப்ப புரியுதுங்களா? நாங்க சொல்றது உங்க நல்லதுக்கு தான். ஏன் அவசரம்? நீங்க கார்ல போகும்போது முன்னாடி பம்பர் இருக்கு. பம்பர்ல வந்து வண்டி இடிக்கும் போது பாதுகாப்பு பலூன் ஓபன் ஆகாது இல்லைங்களா? சீட் பெல்ட் போடலைன்னா கண்ணாடியில தலை இடிச்சு பெரிய தலைக்காயம் ஏற்படும். ஆமா தானே? இன்சூரன்ஸ் போடாத உங்க அலட்சியத்தினால யாராவது வண்டியில முன்னாடி விழுந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் இல்லையா? இன்சூரன்ஸ் போடாத உங்க வாகனத்தையும் சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய வாய்ப்பு இருக்கு. நீங்க செஞ்ச இந்த தப்புனால உங்க குடும்பமே நடுத்தெருல நிக்கும். இது தேவையா? பைக்ல ஹெல்மெட் போடாம ட்ரிபிள்ஸ்ல ஸ்பீடா வந்தீங்க, கீழே விழுந்தா தலைக்காயம் ஏற்படும் தானே? கை கால் எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா வேதனை யாருக்கு? உங்களுக்கு தானே. உங்க அன்றாட வேலைய செய்யக்கூட இன்னொருத்தர் உதவிய நாட வேண்டியிருக்கும் இல்லையா? அது எவ்வளவு பெரிய வேதனை, கொஞ்சமாச்சும் நினைச்சு பாருங்க. விபரீதம் தெரியாம படியில தொங்கிட்டு பயணம் செய்றீங்க. ஒருவேளை வண்டி ஏதாவது எதிர்பாராம வந்து இடிச்சதுன்னா பேலன்ஸ் தவறி கீழே விழுந்துருவீங்க. உயிர் கூட போக வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி ஆச்சுன்னா உங்க குடும்பமும் சொந்த பந்தமும் உங்களை நினைச்சு கதறி கதறி அழுவாங்க இல்லையா? இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
நீங்க பண்ற இந்த சின்ன சின்ன தப்புனால பொருளாதார நஷ்டமாகி கை கால் போய் உசுரையும் இழந்து குடும்பத்தையும் கஷ்டத்துல துவைக்க விடணுமா? தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்க சொல்றது உங்க நல்லதுக்கு தான், புரிஞ்சுக்கோங்க.
சாரி சார், உசுரோட வேல்யூ என்னன்னு நீங்க சொல்லும்போது தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமே இந்த தப்பை நாங்க பண்ண மாட்டோம் சார். Salute Tamil Nadu police.
நமக்காக காத்திருப்பார்கள் வீட்டில், அதை எண்ணி நாமும் பொறுமையாக செல்வோம் ரோட்டில். ஏன் அவசரம்? மக்கள் நலன் கருதி மதுரை மாநகர போக்குவரத்து காவல்துறை.